வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஒவ்வொரு டிசைனும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறுவர்களுக்கான செக்ஷன். பெரும்பாலும் என்ன அப்படின்னா பாய் செக்ஷனுக்குன்னே ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃப்ளோரே ஒதுக்கி என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ எல்லாத்தையும் Velavan Silks and Readymades நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி அந்த வகையில் நம்ம பார்க்க போகிறது சிறுவர்களுக்கான கோட் சூட் மாடல். பெரும்பாலும் என்ன அப்படின்னா ஃபேண்ட்டு, சட்டு, அதுக்கு மேலே கோட்டு இப்படிங்கிற மாடல் அப்படிங்கிறது இன்றைக்கி ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. பெரியவங்களுக்கு இருக்கிறத விட சின்ன பசங்களுக்கு தான் கலெக்ஷன்ஸ் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா பெரியவங்களுக்கு வேஷ்டி சட்டை, ஃபேண்ட்டு சட்டை, என்னைக்காவது கல்யாணம் இல்லை எங்கேயாவது போகணும், ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா மட்டும்தான் இந்த கோட் சூட் மாடல் அப்படிங்கிறது பெரியவங்களுக்கு இருக்குது. அப்படி தான் விரும்புகிறாங்க. ஆனால் சின்ன பசங்களுக்கு அப்படி இல்லை. இல்லை, நம்ம பிள்ளைகளுக்கு என்ன நேரம் வேணாலும் எந்த ட்ரெஸ்ஸை வேணால் போட்டு நம்ம அழகு பார்க்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுறது என்ன பண்ண கூடாது அப்படின்னு யோசிக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்முடைய சிறகுகளுக்கு அப்படி கேட்பட்ட இது எதுவுமே கிடையாது. எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இருக்கக்கூடிய பருவம் குழந்தை பருவம். அந்த சந்தோஷமாக இருக்கக்கூடிய குழந்தை பருவத்தில் நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கும்போது ரொம்பவும் சந்தோஷமாயிருவாங்க. அது நமக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் பாருங்கள், சட்டு சட்டுக்கு மேட்சாக டை, டைக்கு மேட்சாக கோட்டு, அதுக்கு மேட்சாக ஃபேண்ட், ரொம்ப சூப்பராக நிறைய கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்குங்க. என்றைக்குமே புதுசுக்கு எண்டிங் அப்படிங்கிறதே கிடையாது. இன்னைக்கு பழசு நாளைக்கு புதுசு அப்படிங்கிற கான்செப்ட் தான். ஒவ்வொரு நாளுமே மறுநாள் பிறக்கிறது புதுசு அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். புதுமை அப்படிங்கிறது எப்பயுமே நடப்பில் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போது வரக்கூடிய எல்லா மாடல்களுமே உடனுக்குடன் உங்களை வந்து சேரணும் அப்படின்னா நீங்கள் Velavan Silks and Readymades வந்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், நம்ம காமிக்கிறது எல்லாமே சாம்பிள்ஸ் மட்டும்தான். இந்த மாதிரி கலர்லாம் வித்தியாசமான கலர்லாம் குழந்தைகளுக்கு நல்லா செட் ஆகக்கூடிய கலரெல்லாம் இதையும் தாண்டி நிறைய கலர்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையானதை நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதையும் தாண்டி நிறைய மாடல்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செக்ஷனில் என்ன புது டிசைன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம காமிச்சிட்ருக்கோம். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இந்த தகவல்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஏன்னா எல்லா தகவல்களும் எல்லோரையும் சென்று சேர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய முதன்மை நோக்கமாக இருக்கிறது. நாளைக்கு வேறொரு செக்ஷனில் வேறொரு டிசைனோட உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி.